ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பதினெட்டு முறை நடந்த திருவடிகளுக்கே சரண் நாங்கள். ஒன்பதாம் முறை சென்றபோது பாரதந்திரிய உணர்வு பெற்று வாரும் என்று அருளிச் செய்தார் நம்பி. இறைவனின் எண்ணப்படி நான் இருப்பேன் என்னும் உணர்வு. தம்மைத்தாமே மீண்டும் சுய பரிசோதனை செய்து பார்த்து அந்த தகுதியும் தமக்கு இருப்பதை உணர்ந்து பத்தாம் முறையாக நம்பியை நாடிச் சென்றார் ராமானுஜர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.